தற்போதைய அரசாங்கம் இளைஞர் கழகம் வரை தமது ஆதிக்கத்தை பரப்புவதற்கு முயற்சிப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டியுள்ளார்.
ගමේ මරණාධාර සමිතිය ඉඳන්
கிராமத்தில் உள்ள மரண வீட்டிலிருந்து இளைஞர் கழகம் வரையில் தமது ஆதிக்கத்தை பரப்புவதற்கு அரசாங்கம் முயற்சிக்கிறது. அரசாங்கம் தமது வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாமல் போகும்போது அரசு இயந்திரத்தை தமது கட்சியின் கட்டுப்பாட்டுக்கு கீழ் கொண்டு வர முடியும் என அரசாங்கம் நம்பியிருந்தது. கிராமத்தில் உள்ள சிவில் அமைப்புகள் தமது கட்சிகளுடன் இணைந்து செயற்படுமாயின் தாம் சொல்லும் பொய்யினை ஒவ்வொரு நாளும் நம்பிக்கொண்டிருப்பார்கள். அதன் மூலம் தொடர்ந்தும் பயணிக்கலாம் என அரசாங்கம் எண்ணிக்கொண்டிருக்கிறது.
යැපෙන්න පුළුවන් කියන තැන මේ ආණ්ඩුවේ ඉන්නවා.
தேசிய மக்கள் சக்தியின் நிலைப்பாடு என்ன?
මේ රටේ තරුණයෝ, මේ රටේ හිටපු ජනාධිපතිවරුන්ගේ පුත්තු තරුණ
இந்த நாட்டின் இளைஞர்களை நாட்டிலிருந்து முன்னாள் ஜனாதிபதிகளின் மகன்மார் இளைஞர் சேவை மன்றத்திற்கு தலைமைத்துவம் வழங்கி அந்த ஜனாதிபதிகளின் பிள்ளைகளின் கனவினை நிறைவேற்றுவதற்கு இந்த இளைஞர்களை பயன்படுத்துவதைக் கண்டோம். அவர்களுடைய பிள்ளைகளுக்கு ரக்பி விளையாட வேண்டும் என்றால் முழு சமூகமும் ரக்பி விளையாடும் நிலைக்கு கொண்டு வந்தனர். அவர்களின் பிள்ளைகளுக்கு கார் ரேஸ் ஓட்டுவதற்கான தேவை இருந்தால் அதனையும் நிறைவேற்றினர். பிகாரிகள், மத வழிபாட்டு தலங்கள் உள்ளிட்டவற்றை தமது அரசியலுக்காக பயன்படுத்திய வரலாறுகளை நாம் பார்த்தோம். இவ்வளவு காலம் இளைஞர்கள் முன்பாக வருவதற்கு இடம் வழங்கவில்லை. அவர்களின் அரசியல் செயற்பாட்டின் எடுபிடிகளையே அனைத்து நிறுவனங்களிலும் நியமித்தனர். நாம் அவ்வாறான வேலைகளை அரசியலிலிருந்து நீக்கி வருகின்றோம். இந்த நாட்டில் உள்ள பிழையான அரசியலை இல்லாமலாக்குவதற்கும் இளைஞர் சேவை மன்றத்தில் உள்ளவர்களை பிடித்துக் கொண்டிருந்தனர். அவற்றை இல்லாமலாக்குவதென்றால் புதிய பரம்பரைக்கு இடம் வழங்க வேண்டும். அதனால் தலைவர்களின் பிள்ளைகளின் கனவு என்பது அனைத்து இளைஞர்களினும் கனவு என்ற விடயம் இங்கு இல்லை. நாட்டின் தலைவர்களின் பிள்ளைகளுக்கு காணப்படுகின்ற இளமை, விருப்பம் என்பனவற்றை முழு நாட்டுக்கும் அனைத்து இளைஞர்களின் விருப்பமாக அமைய முடியாது.
මුළු රටේම දරුවන්ගේ තරුණයන්ගේ කැමැත්ත බවට පරිවර්තන එකක් නෑ.
සාමාන්‍ය අපේ
பொதுவாக பிரதேச சபை சம்மேளனத்தில் கலந்து கொள்வதாக இருந்தால் ஒருவரிடம் இளைஞர் கழகத்தில் இருந்திருக்க வேண்டும் என்ற நிலையியல் கட்டளை உள்ளது. ஆனால் இவர்கள் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களை தெரிவு செய்துள்ளனர். எனவே இன்று காலை நீங்கள் உறுப்பினராக பதிவு செய்து கொண்டால் நாளை காலை அல்லது மாலையில் வந்து பிரதேச இளைஞர் கழகத்தில் ஒரு பதவியை பெற முடியும். எவ்வாறு அப்படி நடக்கிறது என்று நான் கேட்கின்றேன். எவ்வாறு எப்படி நீங்கள் செய்ய முடியும்? இளைஞர்களை எவ்வாறு அரசியல்மயமாக்க முடியும்? இந்த நாட்டின் அரசாங்கத்தை கவிழ்க்க இளைஞர்களாகிய எங்களுக்கு ஐந்து நிமிடங்கள் போதும். இந்த புதிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அரசியலை கொண்டு வந்துள்ளதா? நீங்கள் எவ்வாறு இப்படி செய்ய முடியும்?
කට්ටිය කොහොමද මේම කරන්නේ?